குரு போகம் பாதபங்கஜம் நமக. கலியுக வரதனான எம்பெருமான் ஞானதண்டாயுதபாணி சுவாமியை நவபாசன கட்டினால் அரிதின் முயன்று பிரதிஷ்டை செய்த எம்பெருமான் போகசித்தரை பற்றி கடந்த பதிவுகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் பசுவினை காமதேனுவாக மாற்றிய போகர் என்ற தலைப்பில் பார்ப்போம் வாருங்கள். அறிவுண்டாய் சுரபி சென்ன ஆரண்யத்தில் ஆயந்தான் மேய்க்கின்ற காலந்தன்னில் நெறியுண்டாய் புலி ஒன்றங்கு ஆவின் மேலே நீச்சாக பாய்ந்திடவே ஆவு தப்பி மறியுண்டாய் மலை முழஞ்சில் புகுந்து போச்சு மடையனாம் இடையந்தான் மாட்டைத் தேடி வெறியனாய் தேடிவிட்டு காணாமல் தான் மீண்டு வந்து மனம் செழிப்பாய் விரைந்திட்டானே. விரைந்த பின்பு ஆவுக்கு புல் இல்லாமல் வீழி என்ற இலைதன்னை தின்று கொண்டு அரைந்த பின்பு அநேக நாள் புசிக்கும்போது அங்கு ஆவுக்கு புளிப்பாயிலப்போதானும் முறைந்த பின்பு 3 திங்கள் வயிற்றில் கர்ப்பம் மூர்க்கமாய் இளையது தின்று 7 மாதம் கரைந்த பின்பு கன்று ஈன்று பெரியதாகி கருப்பான வீழி இலை தின்னும் பாறை தின்னுமே யுகாந்தவரை சடம் இருக்கில் சிறப்பான மூலிகையால் சித்தியாச்சு. தென்னுமே இப்படியாயிருக்கும்போது ஏகமாய் நான் ஒரு நாள் இலைக்குப் போந்தேன். கண்ணுமே கருவீழி இலைதன்னை பறிக்கில் கருதியே தாய்வில்லை இரண்டும் வந்தே அந்நியே என்னை மோந்து அடியில் நிற்க ஆதரவாய் அனுபூதி உரைத்திட்டேனே. உரைத்திடவே வாய்பேசி பூர்வ சரிதை உரைக்களுமே மனமகிழ்ந்து தரப்பி தாய்ப்பின்னைக்கும் புரைந்திடவே பூர்ணத்தின் விலாசம் சொல்லி பிரமனிட்டை யோகத்தை போதித்தேன் நான். திரைத்திடவே தின்னமகு மாகதானும் திருந்தியுமே காயமது தூயதாகும். மிரைத்திடவே யோகத்தில் நின்று தேறி நிலையான காயசித்தி யோக சித்தியாச்சே. யோக சித்தி காயசித்தி பண்ணிக்கொண்டு உற்ற பசி அடக்குதற்கு வீழியுமாகும். தாகசித்தி சுனை தண்ணீர் தனை குடித்து தன் முளைப்பா தன்னையே கண்டு கீந்தே ஆகசித்தி அநேகமாம் கோடிகாலம் அடுக்கான மலை முழஞ்சில் புக்கு நின்று காகசித்தி போர் பறந்து காமதேனாய் கற்பாந்தம் தாய்ப்பிள்ளை இருந்திட்டாரே என்பது போகருடைய பாடல். இதன் விளக்கம் பின்வருமாறு. ஒரு இடையன் காட்டில் பசுக்களை மேயவிட்டு போய் படுத்து கொண்டான். தனியாக மேய்ந்து வந்த ஒரு பசுவை புலி ஒன்று பார்த்து விட்டது.
உடனே பசுவை நோக்கி பாய்ந்தது. பசு படுவேகமாய் பாய்ந்து சென்று ஒரு மலைக்குகைக்குள் புகுந்து தப்பிவிட்டது. இடையன் பசுவை தேடினான். வெறி பிடித்தவன் போல் தேடி அலைந்தான். பசுவை காணவில்லை. மனம் சலித்து போய் வீடு திரும்பிவிட்டான். அது முதல் அந்த பசு அந்த மலையிலேயே வசித்தது. பசிக்கு அம்மலை மேல் அடர்ந்து வளர்ந்திருந்த கருவேலி இலையை தின்றது. அதன் வயிற்றிலிருந்த கன்றும் கருவேலி இலை சந்தையை உண்டு வளர்ந்தது. கன்று ஈன்ற பின்பும் தாய் பசுவும் கன்றும் கருவேல இலையையே தின்று வாழ்ந்தன. அதனால் அவை கர்ப்ப தேகங்களை பெற்றுவிட்டன. ஒரு நாள் மூலிகை தேடிச் சென்ற போகர் பசுவையும் கன்றையும் கண்டு அவற்றின் மகத்துவத்தை உணர்ந்து அவற்றுக்கு உபதேசம் செய்தார். அதன் பயனாக அவை தெய்வலோகம் சென்று காமதேனுக்களாய் வாழ்ந்தன என்பது போகருடைய பாடலிலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். மேலும் அடுத்த பதிவில் போகர் ஆதிரசம் கொண்டு வந்தது பற்றியும் ரசக்கிணறு பற்றியும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.